ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய மக்கள் பிக் பாஸை பார்க்குற மக்களுக்கு வந்து பாராட்டுக்கள். என்ன அப்படின்னா, பல ரிவ்யூவர்ஸ் வந்து சொல்லாத விடயங்களையே இப்ப காமனா இருக்கிற மக்கள் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, இல்ல வேறு சில மெமி கிரியேட்டர்ஸோட கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, இவ்வளவு தூரம் குரலை கொடுத்து கொண்டிருக்காங்க ஒரு அநியாயத்துக்காக அப்படின்னு நினைக்கக்குள்ள சலூட். என்ன அப்படின்னா, ஒரு வன்மம், ஒரு முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு ஒரு நபரை தனிமரமாக்கணும், அந்த நபரோட பேசினாலே உனக்கு என்ன நடக்கும் அப்படின்ற ரீதியில அந்த வீட்டுக்குள்ள அருண் அப்படின்ற ஒருத்தர், அங்கால பக்கம் இந்த சௌந்தர்யா அப்படின்னு ஒரு கூட்டம், இந்த ஜெஃப்ரி என்றவன் ஒரு சைலண்டா ஒரு கேவலமான விடயங்கள் பண்றாங்க. பட் இந்த வீடியோல நம்ம அந்த அருண் அப்படின்னு ஒருத்தர் தான் பார்க்க போறோம். அப்ப அந்த முத்து அப்படின்ற ஒருத்தரோட ஒருத்தரோட அவருக்கு எந்த சப்போர்ட்டும் இருக்கக்கூடாது, அவர் தனிமரமா இருக்கணும். அதையும் மீறி நீ அவன் கூட பழகுனீன்னா நான் உனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இந்த அருண் பிரசாத் நடத்தின ஒரு கேடுகட்ட செயல்தான் ராணவோட கை உடைப்பு. இது வந்து பல பேர் இப்ப குறும்படமா குறும்படங்களா போட்டிருக்காங்க. லைவ்ல என்னென்ன நடந்துச்சு, முத்து கூட நீ சேரக்கூடாது அப்படின்ற ரீதியில விஷால் அருண் வந்து இந்த ராணஃபை மேனிப்புலேட் பண்ணது இன்னைக்கு மட்டும் இல்ல, கடந்த ஒரு வாரங்களாக இவன் பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த மொமெண்ட்ல இருந்து எவ்வளவு தூரம் இந்த அருண் வந்து முத்து அவர்களிடம் இருந்து இந்த ராணவ பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணான் அப்படி என்பதையும், ஒரு தங்கச்சி வந்து ஒரு குடும்ப குறும்படம் ஒன்று போட்டிருந்தாங்க. Raanav வைல்ட் கார்டு என்ட்ரியா வருவார்ல, அப்ப அப்ப இந்த அருண் சொல்வான், முத்துவோட இந்த ராணவ பேச விடாம பாத்துக்கோ அப்படின்னு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நடந்த விடயங்களை கிட்டத்தட்ட இன்னைக்கு எட்டரை மணித்தியாலங்களா அந்த தங்கச்சி வந்து அந்த வீடியோவை அப்படியே சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. பல தங்கச்சிகள் பல தம்பிமார் அதை வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. சல்யூட் மக்களே. ஒரு முத்துக்குமரன் அவர்கள் இந்த ஷோவுக்கு பணத்தை நம்பி போவில்லை, அதிகாரத்தை நம்பி போவில்லை, அவருடைய நேர்மை, அவருடைய குணம், ஏன்னா இது மக்களிடம் காமிக்கப்படுது, அந்த மக்கள் அவரின் குரலாக இருந்து வெளியில் பேசுவார்கள் அப்படின்ற நம்பிக்கையோட போனார். இப்ப வெளியில பல சகோதரங்கள் வந்து அந்த உண்மையுள்ள மனிதனுக்காக குரலை கொடுப்பதை பார்க்கக்குள்ள சபாஷ் வேற மாதிரி இருக்கு. சோ ஓகே, இந்த அருண் பிரசாத் முத்துக்குமரன் மீது இருந்த வன்மத்தின் உச்சத்துல ராணவுக்கு நடத்தின கொடூர விடயம் தான் இந்த ராணவோட கையுடைப்பு. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதே நேரத்துல நாளைக்கு சில கேள்விகள் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்ப மஞ்சரி யாருடைய டீம் அப்படின்னு அது தொடர்பாக சில கணிப்புகள், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, இந்த அருண் வந்து முதலே வந்து ஆரம் வைல்ட் கார்டு என்ட்ரியா வரும்போது, Raanav வரும்போது அவன் சொன்னது முத்துவோட இவனை பேசப்படக்கூடாது அப்படி என்பது ஒண்ணு. அடுத்தது இந்த அருண் பிரசாத்துக்கு வந்து அது என்ன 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 என்னென்ன அந்த அருணை நான் சொல்றேன்னு எனக்கு தெரியல மக்களே. நீங்க நல்லா பாருங்க, இந்த அருண் பிரசாத் மஞ்சரியையும் முத்துக்குமரனையும் பார்க்கின்ற பார்வை இப்ப எனக்கு உதாரணத்துக்கு நிறைய விடயங்கள் வாயில வருது. என்னோட சேனலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நீங்க பாக்குறவங்களுக்கு இன்னொரு மரியாதை இருக்கு. அதனால நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். அது எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஆஹ் இப்ப இப்ப ரோட்ல நம்ம போனோம்னா இப்ப நான் இப்ப இப்ப ஏதாவது நம்மளை கடிக்கிறதுக்கு நம்மளை அப்படியே அந்த ஒருத்து பார்க்குமில்ல, ஆ அப்படிதான் இருக்கு. அவன் நல்லா பாருங்க, அவன் வந்து மஞ்சரியையும் முத்துவையும் பார்க்கிற விதத்திலே அந்த பார்வையால ஒருத்தனை ஏதாவது பண்ணணும்னு மட்டும் துடிப்பாங்கல்ல, அந்த பார்வை, அவனுடைய அந்த ஃபேஸ், அந்த கண்ணு, அதுவே வந்து சொல்லும் அவனோட மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு. அவ்வளவு ஒரு வன்மம். அப்போ ராணவ வந்து அவன் வந்து வந்த உடனே முத்துக்கிட்ட இருந்து பேசக்கூடாதுன்னு அவனோட வாயால சொன்ன வாக்கு மூலமே இருக்கு. அதுக்கப்புறம் பல தடவை வந்து முத்து அவர்களை ராணவ சேர விடாம பண்ணியிருப்பான். ஈவன் சமீப காலமாக அவன் டைரக்டாவே சொல்லியிருப்பான், முத்து கிட்ட போகாத, முத்துவோட சேராத அப்படின்ற மாதிரியான விடயங்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவன் தாக்குற நபர்கள் யாருன்னா முத்துவோட யார் நெருங்கி இருக்காங்க, நெருங்கி பழகுறாங்க, மஞ்சரி அவர்கள். மஞ்சரி அவ்வளவு தூரம் தாக்குனான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தீபக் அவர்கள், முத்து அவர்களோட க்ளோஸா இருக்கிறது தீப யாருன்னா தீபக். இத்தனை பேரையும் சமீப காலமா நடத்தி தாக்குதல் நடத்திருப்பான். இப்ப காத்து கொண்டிருந்த ஒருத்தருக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் இந்த பிசிக்கல் டாஸ்க். அதுல ஒரு சகோதரர் வந்து கேட்டிருந்தாரு, ஜெஃப்ரி வேற டீமு, இந்த அருண் விஷால் அவங்க வேற டீமு, ஸோ ஏன் இவனுங்க வந்து ராணவ பிடிக்கிறாங்க, அப்ப இது எல்லாம் ஒரே டீம்? சத்தியமா எல்லாமே ஒண்ணுதான். இதுகள் மட்டும் இல்ல, இந்த வீட்டுல முத்துக்குமார் அவர்கள் லைவ்ல ஒரு விடயம் சொல்லியிருப்பாரு, நாங்கெல்லாம் அந்த அனாதைகள் மாதிரி அப்படின்னு. யாரு அப்படின்னா நீங்க நேத்தே பார்த்திருப்பீங்க, அந்த கேப்டன்சி டாஸ்க்லயே முத்து கூட நின்னது மஞ்சரி மட்டும்தான். அதற்கப்புறம் ராணஃபும் வந்தாரு. தீபக் அவர்களை பொறுத்த வரைக்கும் தீபக்கோட மனசுக்குள்ள அந்த இது இவங்களை போல குப்பை எண்ணம் இல்ல. அவர் என்னன்னா முத்து ஆல்ரெடி கேப்டன் ஆயிட்டாரு. ஸோ கேப்டன் ஆகாத ஒருத்தருக்கு வந்து கேப்டனா வந்தா நல்லா இருக்கும் என்பதற்காக தான் அவர் ஜாக்லின் பக்கம் போனார். இது முத்துவே வந்து லைவ்ல சொல்லியிருப்பாரு. ஆனா மீதி எல்லாமே முத்துவை கழிச்சு வச்சிருக்கு, மஞ்சரியை கழிச்சு வச்சிருக்கு, ராணஃபையும் ஒதுக்கி வச்சிருக்கு, கழிச்சு வச்சிருக்கு. சரியா? அது வந்து நேத்தே வந்து முத்துக்கு இவனுங்க பண்ண துரோகம், யார் முத்து பக்கம் நின்னாங்க அப்படி என்பது நமக்கு தெளிவாச்சு. முத்து அவர்கள் கேம் சேஞ்சர்னு ராணஃபோட பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் ராயன் பாஞ்சிக்கிட்டு வருவான். ராயன், ஜாக்லின், பவித்ராலாம் பாஞ்சிக்கிட்டு வருவாங்க. அவன் நம்ம எப்படி நீ சொல்லாம அந்த அளவுக்கு ராணஃப ஒதுக்கி வச்சிருக்காங்க. சரியா? சோ அப்ப இன்னைக்கு வந்து டீம் பிரிக்கைக்குள்ள முத்து அவர்கள் அழகா சொன்னார், நம்ம எல்லாம் அனாதைங்க. சோ அப்படின்னு அதோட மீனிங் என்னன்னா, அது கேம்லயே உங்களுக்கு புரிஞ்சுது எவ்வளவு தூரம் ஃபேவர்ஸா நடக்குதுன்னு. அப்ப முத்து ஒரு விடயம் சொல்லியிருப்பாரு, இப்ப அஞ்சு டீம், மூணு டீம்ல மூணு மூணு பேரு, மீதி ரெண்டு டீம்ல ரெண்டு ரெண்டு பேரு, முத்து, தீபக், மஞ்சரி, Raanav. அப்ப முத்து சொல்வாரு, நம்ம ரெண்டு டீம் தான், ஆனா நம்ம வந்து நாலு பேரும் ஒன்னா ஒண்ணு அப்படின்ற மாதிரி. ஏன்னா மீதி ஒன்பது பேருமே ஒண்ணு.
அது அதோட போட்ட குறும்படம் தான் ராணஃபோட கையை பிடிச்சது. இன்னும் கொஞ்ச நேரம் அப்போ அருண் பிரசாத் ராணஃபோட கையை, இதுக்கு முதல் வீடியோல நான் சொல்லியிருக்கேன் எப்படி அருண் பிரசாத் ராணவோட கையை உடைச்சானுன்னு. அப்படி அவன் ஒருக்க முறுக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் இன்னும் முறுக்கணும் தான் இருக்க முத்துக்குமரன் வந்து தான் அந்த கையை எடு அப்படின்னுவாரு. அப்ப மட்டும் முத்துக்குமரன் அங்க வர இல்லைன்னா மேபி மீதி நபர்களும் வந்து ராணஃபோட ஒரு காலையும் முன்னொரு காலையும் பிடிச்சிருப்பாங்க. சத்தியமா பண்ணக்கூடிய ஆட்கள். சௌந்தர்யா வந்து ஒரு காலை பிடிப்பாங்க, அன்ஷிதா வந்து இன்னொரு காலை பிடிப்பாங்க. சரி சரியா? சோ அப்ப முத்துக்கு தெரியும் இது என்ன நடக்குதுன்னு. அப்ப அருண் பிரசாத் போட்ட திட்டம் என்ன அப்படின்னா, முத்து கூட யார் யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் காலி பண்றது. இன்னைக்கு வந்து ராணவுக்கு பண்ணியிருக்கான், நாளைக்கு வந்து மஞ்சரிக்கோ தெரியல. ஆனா வருகின்ற சில தகவல் என்னன்னா, இப்ப Raanav வந்து கேம் வந்து மூணு வீக்குக்கு எந்த டாஸ்க்குமே பண்ண முடியாது, பிசிக்கல் டாஸ்க். அப்ப மஞ்சரி அவர்களுக்கு வந்து யாருமே இல்லை. ஒருவேளை மஞ்சரி அவர்கள் முத்து அவர்கள் டீம்ல ஜாயின் பண்ண சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா மக்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருமே, இவனுங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள தான் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. முத்து, தீபக், Raanav, மஞ்சரி என்றதான் மக்கள் பிடிச்சது. மீதி எல்லாத்தையும் மக்கள் வெறுக்கிறாங்க. ஈவன் ஒபிஷியல் ஓட்டே இல்லை அதுகளுக்கு. அன்அபிஷியலி வந்து பிஆர் டீமை வச்சு பெய்ட் போர்ட் போடுறது, டிவியில வேலை செய்யற நபர்களுக்கு சிபாரிசு மூலம் அது தாரேன் இது தாரேன்னு எக்கச்சக்கமா நடக்குது. மக்களே, தமிழ் பிக் பாஸ்ல இத்தனை சீசன்ல இந்த எட்டு சீசன்ல தான், எட்டாவது சீசன்ல தான் உள்ளுக்குள்ள இருக்கிற டீம், எடிட்டிங் டீம் நாலு தடவை மாறி இருக்காங்க. ஏன்? இந்த சௌந்தர்யா, இந்த அருணு, அவனுங்களோட பிஆர், அருண் அருணோட பிஆர் அர்ச்சனா, சௌந்தர்யாவோட பிஆர் வந்து விஷ்ணு, இவனுங்களோட தொல்லை. இவங்களை இவங்க வந்து அதுக்குள்ள இருக்க நபர்களை பிடிச்சு முத்துக்கு எதிரான வீடியோக்களை போடு, முத்துவை தப்பா காமி, சௌந்தர்யாவை மட்டும் காமி, அருணை மட்டும் காமின்னு எக்கச்சக்கமான விடயங்கள். சேது அண்ணா அவர்கள் இவங்களுடைய பிஆர் வேலைக்கு தடையா இருக்காருன்னு போட்டு அவரை கேவலப்படுத்த எடிட்டிங்கே பண்ணாம வீடியோக்களை போடு அப்படின்னு அந்த மூணு மணித்தால ஒரு இது ஒன்று வந்துச்சுல வீக்கெண்ட் எபிசோட், அதெல்லாம் சேது அவர்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியாக்கத்தான் இந்த பிஆர் டீம் பண்ண விடயங்கள். இப்படி எக்கச்சக்கமான விடயங்கள் நடக்குது. வீட்டுக்குள்ளேயும் சரி, வீட்டுக்கு வெளியிலையும் சரி. இது எல்லாத்தையும் தாண்டித்தான் இந்த குப்பைகள், இந்த பாம்புகள், இந்த விஷக்கிருமிகள் எல்லாத்தோட வேலைகளையும் தாண்டித்தான் முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய குணத்தாலும் அவருடைய திறமையினாலும் மக்கள் மத்தியில் நம்பர் ஒன்னா ஜொலிக்கிறாரு. ஸோ கண்டிப்பா முத்துக்குமரனோட வெற்றி உலக மக்களோட வெற்றி. தொடர்ந்து முத்துக்கு ஓட்டை போடுங்க. அதே நேரத்துல இந்த குப்பைகள் பண்ற பல விடயங்களை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க, உங்களுடைய குரலை கொடுங்க. மக்களே, இவ்வளவு கேமரா இருக்கிற இடத்துலயே இவ்வளவு தூரம் பண்றானுங்களே, எழுபது கேமரா இருக்கு. ஆ அப்ப இந்த கேமரா எல்லாம் இல்லாத இடத்துல இவங்க எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிச்சிருப்பாங்க நினைச்சு பாருங்க. நன்றி. ஆஹ் இன்னொரு விடயம் என்னன்னா, அர்ச்சனா என்ட்ரி அப்படின்ற மாதிரி. ஸோ எதுல அப்படின்னா, இப்ப ஃப்ரீ ஸ்டார்ஸ் வருது இல்லை, அடுத்த வாரம் ஃப்ரீ ஸ்டார்ஸ் நினைக்கிறேன். அப்போ அதில் இவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் அவங்க வந்து வர சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல். அதனால தான் இது வரைக்கும் சொல்லாத காதலை சொல்லி இது வரைக்கும் அந்த அம்மா இந்த காதலை வெளிப்படுத்தலை. ஈவன் லவ் லவ் இல்லைன்னு பல விடயங்கள் வந்துச்சு, பல பேர் பேசியிருந்தார்கள். அப்பெல்லாம் மௌனம் காத்தவங்க இப்போ ஒரு ஒரு டூ வீக்ஸுக்கு முதல் தான் லவ் அப்படின்ற மாதிரி ஃபோட்டோ எல்லாம் போட்டாங்க, ஒன்றா நிற்கிற ஃபோட்டோ. ஒருவேளை இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸுக்கு இப்படி காதலி அப்படின்னு சொல்லி வர்றதுக்காக தான் தெரியல. ஐயா சாமி, நீங்க பிரதீப் போட்ட இதுல டைட்டில் வின் பண்ணிட்டு போயிட்டீங்க, ஐம்பது லட்சம் ரூபா நல்லா வச்சிருங்க. பிறகு அடுத்தவன் ஆட்டத்தை கெடுக்கிறதுக்கு ஏன் வாரீங்க? ஸோ ஒரு ரூமர் ஒன்று வருது, அது ரூமர் ரூமராகவே இருந்தால் நல்லா இருக்கும். வாழுங்க, வாழ விடுங்கடாப்பா. ஆ மக்களை, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.